இந்த குளிர்காலம் வந்துச்சிங்கன்னா அது நேரத்தில் அப்படியே விழுந்துருவாங்க, மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க.
ம்.
அப்போ அவங்களுக்கு என்ன பண்ணணும், அப்படியே தூக்கிட்டு போய் படுக்க வச்சு ஃபுல்லாக பெட்ஷீட் எல்லாம் போட்டு மூடி வச்சு, இந்த ஹேர் கன் வருது இல்லைங்களா, அதை ஆன் பண்ணி அவங்க கையில் கொடுத்துடணும்.
ம். என்ன போட்டு?
ஹேர் கன்னு ஹீட்டு, அதை ஆன் பண்ணி அவங்க கையில் கொடுத்தா அவங்க உள்ளே வச்சுக்குவாங்க.
ம்.
ஃபுல்லாக பெட்ஷீட்டுக்குள்ளே ஃபுல்லாக மூடிக்குவாங்க.
ம்.
அந்த ஃபுல்லாக ஹீட் வேணும் அவங்களுக்கு.
ம். ம்.
அப்போ கொஞ்ச நேரத்தில் அவங்களே சரியாப்படுவாங்க.
ம்.
பிக்ஸ் மாதிரி வந்து இதாகிடும். அப்போது அது சின்ன வயசுலேருந்து இருக்குதான், நாங்கள் சரியான ட்ரீட்மெண்ட் கிடைக்கலன்னு இருந்தாங்க. அப்போ நான் கூட்டிட்டு எல்லாம் பார்த்தேன்.
ம்.
அவங்க வந்து இப்போ நான் ட்ரீட்மெண்ட் எடுக்க மாட்டேன், எடுத்துக்க மாட்டேன்றாங்க. காரணம் என்னென்னா, அவரை பார்க்கணுமா, அவங்க
ம்.
சாரை பார்க்கணுமா, பார்த்து தான் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க. இது இடையில எனக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு.
ம்.
எனக்கு இந்த விரல் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு.
ம்.
நான் என்ன பண்ணிட்டேன், நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தால் நானும் எடுத்து வந்துட்டு அவங்க கூட போட்டில் இருந்துட்டு அதில் எல்லா விரலும் இதாகி போச்சு எனக்கு. நான் இப்போ அந்த 5 வருஷமாக இப்போ லாஸ்ட்டாக வீட்டு விட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா, இப்போ மறுபடியும் வீட்டு விட்டு மூணாவது வீட்டுக்கு போயிருக்கிறது ஒரு சின்ன பிரச்சனை தான். டைலர் 2 பேருமே டைலர் வீட்டில் வேலை செய்வோம். கம்பெனிலேருந்து பீஸ் எடுத்துகிட்டு வந்திருந்தான். அவன் கம்பெனியில் சரியாக சேலரி வரல. அந்த டைமில் எங்கள் ஒய்ஃப் என்ன சொன்னாங்க, நான் வேலை பார்த்துக்கிறேன், நீ வெளியே வேலைக்கு போயிட்டா, வெளியே எலக்ட்ரிஷியன் வேலை ஒன்று வந்துச்சு, வீடு எலக்ட்ரிஷன் அதுவும் பண்ணுவேன். அது பண்ணிட்டு வந்தேன். பண்ணிட்டு வந்தோடனே இங்கே ஸ்டாப் ஆயிடுச்சு பீஸு. 2 பேர் பண்ணால் தான் ப்ரொடக்ஷன் போகும்.
ம்.
நான் அவங்க ஒண்டியே பண்ணால் ஸ்டாப் ஆயிடுச்சு. அது இல்லாமல் அவங்க குவாலிட்டி இது பண்ணிட்டுருக்காங்க, சரியாக பண்ணல.